ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தர்சியோடைய கேங்ஸ்டர் அப்படின்ற படம் ஒன்று வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீரதீர சூரன் அந்த படத்தில் வந்து நம்ம விக்ரம் சாருக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு டென் மினிட்ஸ் ஷார்ட்ஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்துல வந்து ஒரு ten minutes non stop shot ஒன்று வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று வெளி வந்திருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீரதீர சூரன் அப்படின்றது வந்து ஒரு பக்காவான ஒரு கேங்ஸ்டர் படம், ஆக்ஷன் ஃபிலிமு. ஸோ இந்த படத்தில் வந்து அந்த டென் மினிட்ஸ் ஷார்ட்ஸ் வந்து வேலைக்காகும். பட் இப்போது காமெடி ஃபிலிமில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றது தான் எல்லாருக்கான இப்போ கேள்வியாக இருக்குது. பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காமெடி அப்படியே நான் ஸ்டாப்பாக டென் மினிட்ஸ் டெம்போவில் எடுத்துகிட்டு போகிறதுனால அதை கட் சொன்னால் அது நல்லா இருக்காது, அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ கேங்ஸ்டர் படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.